வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு அவன் மேலே ஆசை இல்லை, எனக்கு அவன் மேலே பாசம் இல்லை, அவளை எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்ன வாயும் சொன்ன கண்ணு தாங்க இப்போ மல்லி எங்க மல்லி எங்கன்னு சொல்லிட்டு தேடுது. ஜெயிலில் அப்படியே சும்மா தத்தளிச்சுன்னு இருக்காரு நம்ம விஜய். மல்லி எங்க என்னை பார்க்கவே வரல, என்னை பார்க்க வந்திருந்தா ஆகிக்குமோ, நம்ம ஒரு வேளை அக்கா கிட்ட சொல்லியிருக்கலாமோ மல்லி அந்த மாதிரி வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மல்லி கிட்ட மனசு விட்டு பேசணும். வெண்பா என்ன பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு தெரியல, ஐயோ மல்லி மல்லி என்ன பண்ணுகிறான்னு சொல்லிட்டு தெரியல. அக்கா வேற இப்போ அவங்க நான் இல்லாத சமயத்துல அவங்களை எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்களே, அவங்களோட எண்ணம் எல்லாமே எப்படியாவது மல்லியை ஃபோக்கஸ் பண்ணி மல்லி அந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு தான் இருக்கும். தேவையில்லாம எதனா பண்ற போறீங்க. டேய் டேய் உங்க அக்காளுக்கு அவளை மட்டும் வீட்டை விட்டு துரத்தணும் இல்லை, உன்னே ஒரேடியா வீட்டை விட்டு துரத்தணும்னு எண்ணத்தோட இருக்காங்க. அந்த விஷயம் தெரியாம நீ தான் ஒரு பக்கம் அப்பாவி ஆட்டம் தாடியை வளர்த்துக்கிட்டு சோகமா இப்ப ஜெயில இருக்காப்புல. திடீர்னு நம்ம மல்லி இருந்துன்னு வெண்பா கூட பேசின்னு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத வெண்பா, சும்மா விசாரிக்க தான் கூட்டின்னு போயிருக்காங்க, நாளை காலைல வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு நல்லா இருக்கு மல்லியம்மா, ஆனா எனக்கு பயமாவே இருக்கு, டாடா இன்னும் வரவே இல்லை, நாளைக்கு வந்துருவாரு இல்ல, சும்மா விசாரணை தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எல்லாம் சும்மா விசாரணை தான், நாளைக்கு அனுப்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல திடீர்னு இவங்க தூங்கின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல நம்ம மல்லி இருந்துன்னு விஜய் ஏன் நினைச்சு தூங்கின்னு இருக்காங்களா, திடீர்னு பார்த்தா டோர் தட்டுற சவுண்டு சும்மா டப்பு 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 டப்புன்னு குட்டு குட்டு குட்டுன்னு ஓடுறாங்க மல்லியும் வெண்பாவும். அப்படியே சும்மா அப்பா டாடா வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு போய் திறந்து பார்த்தா டாடா வந்துட்டுக்கிறாரு. உடனே ஓடி போயிட்டு வெண்பா கட்டி பிடிச்சி, டாடா எப்படி டாடா எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி போச்சுன்னு அழுறாங்க. உடனே நம்ம மல்லி இருந்துன்னு எப்படி வந்தீங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் எங்க வந்தேன், அவங்க எங்க என்ன விட்டாங்க, நான் தெரியாம வந்துட்டு உங்களை பார்க்காம இருக்க முடியலன்னு சொன்னா மல்லி ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சாங்க. உங்களுக்கு பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல, நீங்க போகாதீங்க, தயவு செஞ்சு நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சின்னு அழுறாங்க. ஆனா கனவுல பார்த்தா திடீர்னு நம்ம வெண்பா கண் எழுப்புறாங்க. எழுப்பு அம்மா அம்மா என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடுன்னு திருப்பியும் படுக்கிறாங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, டாடா வந்துருவாரு, நீங்க டாடா இல்லைன்னு சொல்லிட்டு தானே கவலை இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா ஆறுதல் சொல்லிருக்காங்க. அடுத்த நாள் வெண்பாவை பார்க்கறதுக்கு கூட்டின்னு போறாங்க. வெண்பா போயிட்டு டாடா கிட்ட சொல்றாங்க, மல்லியம்மா என் மேல கோவத்துல இருக்காங்களாடா, என்ன பார்க்கவே வரல அப்படின்னு சொல்லிட்டு. டாடா அப்படியெல்லாம் இல்லை டாடா, நைட்டெல்லாம் மல்லியம்மாவுக்கு உங்க நினைப்பே, திடீர் நைட்டு எழுந்து உக்காந்து என்னை விட்டு போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு அழுந்துன்னு இருந்தாங்க, கனவுல நீங்க வந்துட்ட மாதிரியும் எந்த மாதிரி இதாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதை என்ன சொல்றது எது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம விஜய் ஒரு பக்கம் அப்படியே சும்மா தலை குனிஞ்சு போய் நின்று இருக்காரு. இப்போ ஏன்டா வரல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி அத்தை தான் அவங்கள வர வேணாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க, அவங்க கூட்டினே வரமாட்டேன்றாங்க, அவங்க ஏதோ பெருசாக பண்ணிருக்காங்க டாடா, உங்களை கூட ஜெயிலில் ஏதோ ரெண்டு வருஷம் அப்படியே தள்ளி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோ வக்கீல்கிட்ட பேசினிருந்தாங்க. நானும் அம்மாவும் கேட்டேங்க, நான் போய் கேட்கலான்னு போனால் அம்மாவை திட்டி உள்ள அனுப்பிச்சிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே சொல்லிட்டு தெரியல டாடா, எனக்கு பயமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்ல, என்ன இவங்க சொல்கிறதால பார்த்தா அப்படியெல்லாம் அத்தை பண்ண மாட்டாங்க போடான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது புதுசாக இருக்குது, இது நல்லா ஆஃபீஸில் நடக்காதெல்லாம் புது புதுசாக நடந்திருக்கு, இது எல்லாமே ராஜேஸ்வரி அக்கா வந்த பின்னாடி தான் ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை அப்படி இருக்குமோ, ஒருவேளை இப்படி இருக்குமோன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சிந்தனை எல்லாமே ஒரு பக்கம் அதிகமாகினே போயின்னு இருக்குது. இதுக்கு நடுவில் இதுக்கு மேலே எதுவும் பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனை வருங்க, வராமலாம் போகாது. வாழ்க்கைன்னா ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வரும், அதனால் எதையுமே கண்டுக்க கூடாது. நாம் வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கணும் எப்படி முன்னேறணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தான் ஒரு பக்கம் கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. அதை விட்டு ஐயோ அவன் வந்துட்டான்டா சாமி என்னை ஏற்றி விட்டு போகிறான்டா வாழ்க்கையில் நான் ஏற்றி விடுவான், அவன் கரெக்டாக ஏற்றி விட்டுருவான்னு சொல்லிட்டு அவன் சுயநலம் இருக்கிற வரையும் கூட தான் இருப்பான். சுயநலம் முடிஞ்சுதான் டாட்டா பாய் பாய் சி யூ மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காட்டுவாங்க. அதனால் கரெக்டாக அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க தான் பார்த்துக்கணுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி க்ரோத் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தான் பார்த்து பார்த்து செய்யணும். எவனும் உங்களுக்கு பார்த்து பார்த்து செய்ய மாட்டான், சரிங்களா? அதை நீங்களே இருந்தாலும் அப்படி தான், மற்றவங்களே இருந்தாலும் அப்படி தான். அவங்கவுங்க நேரத்தில் அவங்கவுங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்தை தான் பார்த்தாலுமே தவிர எனக்கு இப்போ ஒரு கஷ்டம் இருக்குது அந்த சமயத்தில் நீ கேட்குற அந்த கஷ்டத்தை நான் வச்சுன்னு உனக்கு கொடுக்க முடியும் சொல்லு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொடுக்க முடியும் அப்படின்னு யாருக்கு அந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது? எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷனே எவனுமே இருக்க மாட்டான். அது எப்படி நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும், அதுதான் இங்கே ஒரு வழிமுறையாக போயின்னு இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரி வந்து அவங்களோட பிரச்சனை எல்லாமே தீர்க்கறதுக்கு நம்ம விஜயோட சொத்து மொத்தம் தேவைப்படுது. கேட்டால் அவன் தரமாட்டான், நான் கேட்கவும் முடியாது. இப்போதைக்கு என்ன நான் என்னன்னு கேட்க முடியும்? ஷேரிங் கூட நான் கேட்க முடியும்? அப்படி கேட்க முடியாது. முழு சொத்தையும் அப்படியே சும்மா சுருட்டி அபிக்கிறணும் நான். அதுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ எதை பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஆணவமாக தீமிரா ஆங்காரமாக ஒரு பக்கம் ஓசை விட்டுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் வந்த பார்த்தா ஷாக்கிங்கில் நின்று இருக்காங்க. ஐயோ என்னடா இவன் வந்துட்டானே, எப்படி வந்தான் இவன் கம்நாட்டி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு உட்காந்து இருக்காங்க. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் வரதான் வரும். ராஜேஸ்வரி நீ நினைக்கிற மாதிரி விஜய் வராமல் அப்படியே ஜெயிலே உட்காந்து டெய்லியும் களியை போட்டு தின்னு இருப்பான்னு மட்டும் நினைக்க தேவையில்ல. வாழ்க்கைன்னா எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கும். அந்த சான்ஸை எவன் பயன்படுத்திக்கிறானோ அவன் கில்லி. அந்த மாதிரி தான் நம்ம விஜய் பயன்படுத்திக்கிட்டு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. இப்போ வந்து அந்த இடத்துல மாட்ட போகிறது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாட்டிக்கினார் மாட்டிக்கினார் ஒருத்தர், அது நம்ம ராஜேஸ்வரி ராஜேஸ்வரி தானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி மாட்டி விட போகிறோம். ராஜேஸ்வரி போய் இப்போ ஜெயிலில் களி தண்ண போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு சருணத்தை தாண்டா இவ்வளோ நாள் கடந்து கடவுள் கடந்து கண் திறந்து காட்டிட்டாரு. இந்த மாதிரி ஒரு அல்வா துண்டு. இதுக்கு மேலே ராஜேஸ்வரிக்கு செங்கு தான் வச்சு செய்ய போகிறாங்க. சந்தோஷமாக இருக்க ஒரு பக்கம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டி மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருகேன்.